ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீ ஆண்டாளருடைய திருப்பாவை திவ்ய பிரபந்தம் ஒன்பதாம் நாளான இன்னு தூமணி மாடத்து என்ன தொடங்குகின்ற ஒன்பதாம் பாசுரத்தின் சுருக்கமான அர்த்த விசேஷங்கள். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணமேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்னிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்னென்னு நாமம் பலவும் நவின்னு ஏலோர் எம்பாவாய். உடைமையைக் கொண்டு செல்வது உடையவனுக்கேயாம் என்ன கிடக்கின்ற ஒருத்தியை எழுப்புகின்ற பாசுரம் இது. உடைமைனா சொத்து, உடையவன்னா அந்த சொத்துக்கு உரிமையாளன். ஆக தனக்கு உரிமையான சொத்தை கொண்டு செல்வது அந்த உரிமையாளனுடைய பொறுப்பு என்பதாக காட்டப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற ஒருத்தியை எழுப்புகின்றார்கள். அதாவது அவனுடைய சொத்தான நம்மை அழைத்து கொண்டு போவது அவனுக்கே பொறுப்பு என்று கிடக்கின்ற ஒருத்தியை எழுப்புகின்றார்கள் இப்பாசுரத்தாலே என்ன அவதாரிகையானது காட்டப்படுகின்றது. கீழ்ப்பாட்டில் கோதகலமுடைய பாவாய் என்றபடிக்கு முக்தர் படி போலே இருப்பாள் ஒருத்தியை எழுப்பினார்களா இச்சிறுமியர்கள். இப்படி கோது கலமுடைய பாவாய் என்று அழைக்கப்பட்டாளே ஏனென்னா அவள் கிருஷ்ணனுடைய பிரீத்தியை தன்னிடத்திலே நிரம்பப் பெற்றவள் என்பதால் குதூகலம் நிறைந்து இருந்தாள். ஆகையால் கோதுகலமுடைய பாவாய் என்று அழைக்கப்பட்டு உணர்த்தப்பட்டாள். இந்த பாட்டிலே எழுப்பப்படுகின்றவள் நித்தியர்கள் என்ன முக்தர்கள் என்ன இருவரையும் ஒத்திருக்கின்ற தன்மையை உடையவளாக இருக்கின்றாள். இப்படி இருப்பவளது தன்மைதான் எப்படிப்பட்டது என்னால், அதாவது நித்தியர்களையும் முக்தர்களையும் ஒத்திருக்கின்றாளே இந்த தன்மைதான் எப்படிப்பட்டது என்னால், பகவானான ராமபிரானை தொடர்ந்து சென்று அவருக்கு அகம் சர்வம் கரிஷ்யாமி என்றபடிக்கு அடிமை செய்த இளைய பெருமாளைப் போலேயும், அதே சமயம் தான் இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு அடிமை தொண்டு செய்த ஸ்ரீ பரதாழ்வானைப் போலேயும் ஆகும் என்று காட்டுகின்றார்கள். சேஷத்தத்திலே இளைய பெருமாளைப் போலே, பாரதந்திரியத்திலே பரதாழ்வான் போலே. பாரதந்திரியம்னா இட்ட வழக்காக இருக்கின்ற தன்மை, பகவான் இட்ட வழக்காக இருந்தவரன்னோ பரதாழ்வான். சேஷத்துவம்னா பகவானுக்கு ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் என்றபடிக்கு அகம் சர்வம் கரிஷ்யாமி என்று இளைய பெருமாள் எம்பெருமானுக்கு எல்லா காலங்களிலும் எல்லா தேசங்களிலும் எல்லா நிலைகளிலும் அடிமை தொண்டு செய்தார். அது போன்ற ஆக நித்தியர்கள் போலேயும் முக்தர்கள் போலேயும் இருக்கின்ற ஒருத்தியை மாமான் மகளே என்று சொல்லி அழைக்கின்றார்கள். அப்படி அழைத்து அவளை எழுப்புகின்றார்கள் ஆச்சிரமியர்கள். அப்படி நித்தியர்கள்னா எப்பொழுதும் பகவானோடு சேர்ந்திருந்து கொண்டு அவனுக்கு அடிமைத் தொழில் கைங்கரியங்கள் செய்பவர்கள். யாருன்னா அனந்தன் என்ன, கருடன் என்ன, க்ஷக்சேரன் என்ன, இவர்களெல்லாம் நித்தியசூரிகள், நித்தியர்கள், அயர்வரும் அமரர்கள் என்று பார்க்கின்றோமே. அதே சமயம் முக்தர்கள்னா மோட்சத்திலே விருப்பம் கொண்டு எம்பெருமானுக்கு அடிமைத் தொழில்கள் புரிந்து அவனது உகப்புக்கே ஆளாகி அதனாலே உயர்ந்த கதியை பெற்றவர்கள் என்பதானது காட்டப்படுகின்றது. இப்படி மாமான் மகளே என்னை இவளை அழைக்கின்றார்களே, இப்படிப்பட்ட இவள் கிருஷ்ணன் வந்தபோது வருகின்றான் என்று தான் அவனிடத்திற்கு போகாமல் இருக்கின்றாள். அவன் வருகிறவரை ஆறியிருக்கின்ற தன்மையை உடையவளாக இருக்கின்றாள். அதனால்தான் அதாவது அவனுடைய சொத்தான நம்மை அழைத்து கொண்டு போவது அவனுடைய பொறுப்பு என்று நிம்மதியாக மார்பிலே கை வைத்து உறங்குபவளாக இருக்கின்றாள். மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து அம்பரிசறிந்து கொண்டு ஐம்புல நகத்தடக்கி காம்பரத்தலை சரித்தவன் கடைத்தலையிருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கத்தானே வாழும் சோம்பர் என்று சரணாகதர்களை அப்படி விசேஷித்து அருளிச் செய்கின்றார் திருமாலையிலே தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இப்படி வாழும் சோம்பர்னா நம்மை அழைத்து கொண்டு சொல்வது, நம்முடைய ரட்சணத்தை பார்த்து கொள்வது அவனுடைய பொறுப்பு என்ன நிம்மதியாக மார்பிலே கை வைத்து உறங்கும் அவர்கள். ஆகையாலேயே அந்த சரணாகதர்களை வாழும் சோம்பர் என்று விசேஷித்தார். அப்படிப்பட்ட வாழும் சோம்பரான சரணாகதர்களையே எம்பெருமான் உகப்பான் போலும் என்று பெருமை தோற்று அருளிச் செய்கின்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் என்ன பாசுரம். அப்படி உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்றாளே ஒருத்தி, அவளுடைய அந்த மாளிகை, அவருடைய அந்த திருமாளிகையின் அழகை இவர்கள் விசேஷித்து உரைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெருமையுடையதாக இருக்கின்ற திருமாளிகை, அப்படிப்பட்ட திருமாளிகையின் உள்ளே கிடந்து உறங்குகின்ற அவளை எழுப்புகின்றார்கள். என்னத்தினால் அவளுடைய திருமாளிகை இப்படி விசேஷிக்க வேண்டும் என்னார். அடியார்களுடைய திருமாளிகையின் அழகும் அவர்களோடு உள்ள உறவும் தங்களுக்கு மிகவும் ஆதரிக்கத்தக்கதாகையாலே. எப்படி ஒரு அடியவனானவன் பகவானுக்கு அடியவனாக இருக்கின்ற ஒருவனானவன் அவனுடைய அடியார்களாலே மிகவும் விரும்பப்படுகின்றார்களோ அதே போன்று அந்த அடியாருடைய திருமாளிகையும் அடியார்களால் மிகவும் விரும்பத்தக்கதன்றோ. ஆகையால் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே என்று சொல்லி அவளை திருப்பள்ளி உணர்த்துகின்றார்கள். துவளில் மாமணி மாடமோங்கு தொலைவில்லி மங்கலம் தொழும் இவளை நீரினி அன்னைமேல் உமக்காசை இல்லை விடுமினோ தவளவுன் சங்கு சக்கரம் என்னும் தாமரை தடங்கனென்னும் குவளையுண் மலர்கண்கள் நீர்மல்க நின்னு நின்னு குமுறுமேனு ஆழ்வார் பாசுரம் ஆறாம் பத்து அஞ்சாம் திருவாய்மொழி.
அப்படி துவளில் மாமணி மடம் ஓங்கு தொலைவெல்லி மங்கலம் என்று தெரிவிக்கின்றார். அப்படி எம்பெருமானிடத்திலே ஈடுபடுவதைக் காட்டிலும் அவன் உகந்து வர்த்திக்கின்ற சந்நிதியிலும் அவ்விடத்து விமான கோபுரங்கள் என்ன, பிராகாரங்கள் என்ன, மண்டபங்கள் என்ன, இவை அனைத்திலும் ஈடுபடுவதே அடியார்களுக்கு உற்றது, விரும்பத்தக்கது. ஆகையால் எம்பெருமானிடத்தில் ஈடுபட்டு அவனை பெற முடியாமல் ஆழ்வார்த்தானம் அவன் உகந்தருளுகின்ற சந்நிதியின் அழகையெல்லாம் விசேஷித்து உரைக்கின்றார். துவளில் மாமணி மாடமோங்கு தொலைவெளி மங்கலம் என்ன. அப்படி ஆழ்வார் ஈடுபட்டு அருளிச் செய்தமையானது அந்த முதல் அடியிலே தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திவ்ய தேசத்தின் அழகுதான் என்ன, இதில் மாடங்கள் ஓங்கியிருக்கும் அழகுதான் என்ன, மணிகள் பதிந்திருக்கும் அழகுதான் என்ன, அந்த மணிகள் துவளற்று பரிசுத்தமாயிருக்கின்ற அழகுதான் என்ன என்ன இப்படியெல்லாம் வாயுவிருவிக் கொண்டிருக்கின்ற தன்மையானது உணர்த்தப்படுகின்றது. துவளில் மாமணி மாடமோங்கு தொலைவில்லி மங்கலம் என்ன அப்படி எம்பெருமானுடைய சந்நிதியிலே ஈடுபட்டாற் போலே இங்கே தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே என்ன அவருடைய கிரகத்தின் விசேஷமானது, இந்த தெய்வீகத்தன்மையானது இங்கே விசேஷிக்கப்படுகின்றது. முதல்லேயே இயற்கையாகவே தூய்மையான ரத்தினங்களாலே கட்டப்பட்டு ஒளிவிடுகின்ற மாளிகையிலே மங்களத்தின் பொருட்டு எங்கு பார்த்தாலும் விளக்குகள் எரிய நறுமணம் வீசுகின்ற அகிற்புகை முதலானவற்றின் அப்படி பரிமளம் கமழ்கின்ற ஒரு மெத்தை பஞ்ச சயனம், அதிலே படுத்தவுடன் உறங்க வைக்கும் படுக்கையிலே படுத்து துயிலும் மாமான் மகளே என்று சொல்லி அழைக்கின்றார்கள். அப்படி துவளில் மாமணி மாடமோங்கு தொலைவிலை மங்கலம் அப்படின்னு தெரிவிக்கின்ற விஷயத்தில் என்ன அற்புதமான ஒரு வியாக்கியானங்கள் காண்பிக்கின்றார்கள் என்னால் துவள் எல் மாமணி மாடம் அப்படின்னு தெரிவிக்கின்றார்கள். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏதோ ஒரு காலத்திலே அந்த மணிக்கதவங்கள் எல்லாம் அப்படி அழுக்கு சூடி இருந்தனவாம். இப்படி அழுக்கையெல்லாம் கூடியிருந்த அந்த மணிமாடக் கதவுகள் பிற்காலத்திலே அழுக்கு நீங்க பெற்றன. ஆனால் அப்படியில்லாமல் இவருடைய திருமாளிகையானது எப்பொழுதும் தூமணி மாடமாக எக்காலத்திலும் அப்படி பரிசுத்தமாக இருக்கின்ற தன்மை அதனை விசேஷித்து தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் சுற்றும் விளக்கெரிய என்று தெரிவிக்கின்றார்களே. அவ என்னமோ உள்ள படுத்துண்டு தானே இருக்கா, பொழுது விடியலை அப்படின்னு சொல்கிறா போல எழுந்திருக்க மாட்டேன்னு சொல்கிறா போல அவ்வளோ படுத்துக்கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். ஆனால் அங்கே சுற்றும் விளக்கெரிய என்று தெரிவிக்கின்றார்களே.
அந்த பகவானுடைய இருப்பானது அங்கே முழுவதுமாக நிறைந்து கிடக்கின்றது. பாவையர்கள் கலவையிருள் பகலென்றான் வாழிய என்ன சுவாமி எம்பாருடைய வாழித்திருநாம வாக்கியம். இப்படி பாவையர்கள் கலவையிருள் பகல் அப்படின்னு அந்த கலவையை பழித்தவரான எம்பார் தன்னுடைய மனைவியோடே கூடமாட்டேன் என்று இருந்தவர். அந்த தாம்பத்தியத்திலே ஈடுபாடு இல்லாமல் இருந்தவர். எம்பெருமானார் பார்த்து அவரை நிர்பந்திக்க அவரும் ஏதோ வேண்டாவிதமாக அதனை ஏற்றுக்கொண்டு கலவைக்கு முயன்றாரானால் அந்த இருளிலும் அந்த கலவைக்கு ஏற்புடையதான அந்த இருள், அந்த இருளிலும் பகவானையே பகவானையே கண்டு களித்தவராக இருந்தார் எம்பெருமான் எம்பார். பகல் கண்டேன் நாரணனைக் கண்டேன் என்றபடிக்கு அந்த அறை முழுவதும் பிரகாசமாக இருந்தாம். ஸ்ரீவைகுண்டத்திலே எப்பொழுதும் பகல் என்ன தெரிவிக்கின்றார்களே, எப்பொழுதும் அங்கே ஒளியோடு திகழ்கின்ற தேசமாக இருக்கின்ற ஸ்ரீவைகுண்டம். அதுபோன்று எம்பாருடைய திருமாளிகையிலும் அந்த பாவையர்கள் கலவியிருள், அந்த கலவைக்கு ஏற்ற இருள் பொழுதிலும் பிரகாசமாக இருந்ததால் பாவையர்கள் கலவியிருள் பகலென்றான் வழி, இது பகலன்றோ, இங்கே இருட்டே இல்லையே, பிரகாசமாக இருக்கின்றது, என்ன காரணம் என்னால்? உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அருது என்ன வெள்கிப்போய் என்னுள்ளே நான் விலாவரச் சிரித்திட்டேன். எப்படிப்பட்ட விஷயாந்தரங்களிலெல்லாம் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் உள்ளே இருக்கின்ற ஒருவன் இவை அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று அறிந்தும் அப்படிப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுகின்றோமே, விலாவரச் சிரித்திட்டேனே, விலாவ எலும்புகளெல்லாம் முறியும்படி சிரிக்கின்றேன் என தெரிவிக்கின்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயில் அணைமேல் கண் வளரும். இப்படி தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் என்றபடிக்கு இளைய பெருமாளைப் போலே உறங்காமைக்கு நாங்கள் உண்டானாப் போலே உறங்குகைக்கு நீ ஒருத்தியும் உண்டாவதே என்றபடிக்கு துயில் அணைமேல் நல்லா சுகமாக அந்த மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி என்றபடிக்கு அவள் நல்ல அப்படி சுக போகத்திலே ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றாளாம். அந்த இளைய பெருமாளான இலக்குவன் தானும் அப்படி உறக்கமின்றி உண்ணாது உறங்காது அந்த எம்பெருமானுக்கு எப்படிப்பட்ட கைங்கரியங்களை எல்லாம் செய்தார். அவரைப் போலே நாங்கள் இருக்க நீ என்னவோ நன்கு உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, இது என்ன விசேஷம்? துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே என்னவளை அழைக்கின்றார்கள். மாமான் மகளேன்னு ஒரு அடியாரை பற்றி ஒரு அந்த தேக சம்பந்தத்தோடு இட்டு அழைக்க வேண்டுமோ என்னில் சுவாமினியாகவும் தங்களுக்கு தலைவியாகவும் தோழியாயும் அனுபவத்திற்கு மேலே விட ஒண்ணாத உறவை சொல்லியும் அனுபவிக்கின்றார்கள். திருவாய்ப்பாடியிலே ஒரு பிராகிருத தேக சம்பந்தம் தனக்கு உஜ்ஜீவனம் என்றிருக்கின்றாள் ஆண்டாள் என மூவாயிரப்படியிலே பெரியவாச்சான் பிள்ளை. அனைத்தையும் துறந்தோன் என்று சொன்ன எம்பெருமானார் கூட அப்படி கூரத்தாழ்வானையும் முதலியாண்டானையும் தன்னோடு எப்பொழுதும் வைத்து கொண்டாரே.
தாயே தந்தை என்னும் தாரமே கலைமக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால்னா அப்படி தந்ததாய் நல் சுற்றம். இதெல்லாம் வந்து பகவத் அனுபவம் இல்லாதவர்கள் நமக்கு ஆட்பட்டு விட்டால் இது நமக்கு தௌர்கதி. அப்படியே அவர்கள் பகவத் அனுபவத்தை உடையவர்கள் என்னில் அவர்களென்னோ நமக்கு உத்தேசியமானவர்கள், விரும்பத்தக்கவர்கள். ஆகையாலே படிப்பட்ட பக்தையானவள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்றாளே, அவள் பகவத் அனுபவம் நிரம்ப பெற்றவள். ஆகையால் அவளுடைய தேக சம்பந்தத்தை இட்டு மாமான் மகளே என்று சொல்லி அவளை எழுப்புகின்றார்கள். மணிக்கதவம் தாழ் திறவாய். தாழ்பாழ்மோ வெளியில தானே இருக்கு, நீங்களே திறந்துண்டு வரலாமே அப்படின்னு அவ தெரிவிக்கின்றாள். மணிக்கதவமாகையாலே நேசநிலை கதவம் நீக்கு அப்படின்னு தெரிவித்தார்களே பதினாறாம் பாட்டில். அந்த வாயில் காப்பான் வந்து நீங்களே அந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்லுங்கோள் என்று அனுமதிக்க ஆய்ச்சிறுமியர்கள் இந்த கதவனிடத்திலே கண்ணனிடத்திலே மிக்க பரிவுடைய நீரே வந்து கதவை திறக்க வேண்டும் என்று உரைத்தார்களே. அது தோற்ற இங்கே மணிக்கதவம் ஆகையாலே பழக்கமில்லாத எங்களுக்கு கதவுக்கும் சுவருக்கும் தாளுக்கும் வேற்றுமை தெரியவில்லை, தூமணி மாடமாயிற்றே. ஆகையால் கதவு எது, தாழ் எது, சுவர் எது என்று தெரியாதபடிக்கு அனைத்தும் ஒன்றாகவே காட்சியளித்ததால் எங்களால் திறக்க முடியாது, நீயே வந்து திறக்க வேண்டும் என விண்ணப்பித்தார்கள். இப்படி இவர்கள் வாசலில் துவளுவதைக் காட்டிலும் துன்புற்று கொண்டிருப்பதைக் காட்டிலும் அவள் பேசாமல் இருந்தாள். எப்படி நாங்கள் துன்புறுவதைக் கண்டும் நீ பேசாமல் இருப்பது உனக்கு தகுமோ, தத்துவம் அன்னு தகவும் அன்னு என்றபடிக்கு கருத்து தோன்ற இருந்தாள். உடனே இவர்கள் மாமீர் அவளை எழுப்பீரோ, உன்மகள்தான் ஊமையோ, அன்னிச்சிவிடோ, அன்னி அனந்தலோ, ஏமப்பெருந்தியில் மந்திரப்பட்டாளோ என்று கேட்கின்றார்கள் அவளுடைய அன்னையினிடத்திலே. இவருடைய தாயார் தூமணி மாடமாகையாலே அதைக் கண்ட தோழிகளெல்லாம் ஆமீர் அவளை எழுப்பீரோ என்கிறார்கள். அப்பொழுதும் பேசாதிருக்கையாலே உன் மகள் வாய் பேச முடியாதவளாகிவிட்டாளோ, ஊமையோ அன்னிச்செவிடோ, அல்லது வாய் பேசாதவளாயிருந்தாலும் செவி கேட்குமே, அது கேட்டு வந்த கதவை திறக்கலாமே. செவி கேளாதவளாகிவிட்டாளோ, அல்லது நெஞ்சம் வேறிடத்தில் சென்று விட்டதோ, அனந்தலோ, அல்லது மந்திரப்பட்டாளோ, காவலிடப்பட்டாளோ, யாருடனும் பேசக்கூடாது, எப்பொழுதும் மயக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று யாராவது இவளுக்கு மந்திரப்பொடியை தூவிவிட்டார்களோ, அல்லது ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, பெருந்துயிலிலே ஆழும்படி எவரேனும் மந்திரவாதம் பண்ணிவிட்டார்களோ என்னெல்லாம் கேட்கின்றார்கள். அவள் எதற்கும் பதில் பேசாமல் உறங்குவதைக் கண்டு இனி அவளிடத்திலே பதில் எதிர்பார்க்க முடியாது, அவள் தாயிலிடத்திலாவது அவளை பற்றி விசாரிக்கலாம் என்று இப்படியெல்லாம் உரைக்கின்றார்கள். மாமீர் அவளை எழுப்பீரோ, உன்மகள்தான் ஊமையோ, அன்னை செவிடோ, அனந்தலோ, ஏமப்பெருமையில் மந்திரப்பட்டாளோ என்று.
உடனே அந்த திருத்தாயார் தானும் சில உபாயங்களைச் சொல்லுகின்றாள் இவர்களுக்கு. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவற்றை உரைத்தால் அது அவளுடைய செவியில் பட்டு அவள் எழுந்து வந்து விடுவாள். ஆகையால் அந்த திருநாமங்களையெல்லாம் அனுசந்தியுங்கோள் என்று ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உரைக்கச் சொல்லுகின்றாள், அனுசந்திக்கச் சொல்லுகின்றாள் திருத்தாயாரானவள். அல்லது இதை எப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நாங்கள் என்ன பேசியும் எழுந்துக்கல, பெருமாளுடைய திருநாமங்களையாவது நீர் சொன்னால் அவள் எழுந்து வந்து விடுவாள், எங்கள் கோஷ்டியில் சேர்ந்து விடுவாள் என்று தெரிவிக்கின்ற விஷயமாகவும் காட்டப்படுகின்றது. உடனே திருத்தாயார் தானம் மயங்கிக் கிடப்பவர்களை தண்ணீர் தெளித்து தெளிவிப்பது போலே இவளையும் கண்ணனின் திருநாமங்களைச் சொல்லிவிட்டோம், ஆச்சரியமான குணங்களாலும் செயல்களாலும் எங்களை வெற்றி கொண்ட மாமாயன். மூன்று திருநாமங்கள் மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்று காட்டப்படுகின்றது. இதிலே மாயனை மன்னு வடமதுரை மைந்தனைன்னு ஐந்தாம் பாட்டிலே மாயன் என்ன தெரிவித்தார்கள். இங்கே மாமாயன் என்ன தெரிவிக்க வேண்டுமோ என்னால் அவன் அறப்பெரியவன், உயர்வர உயர்நலம் உடையவன், மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற அந்த பரத்வத்தை உடையவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட நெடுமாலான எம்பெருமான் மாயனாக இருக்கின்ற தன்மை கண்டு தங்களுக்கும் அப்படி கட்டலாம் போலே இருப்பதைக் கண்டு மாமாயன் என்ன அவனை விசேஷிக்கின்றார்கள். மாமாயன் மாதவன் என்ன அவன் ஸ்ரீயப்பதி அலர்மேல் மங்கை உரைமார்பா அகலகில்லேன் நிறையமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பா என்றபடிக்கு எப்பொழுதும் ஸ்ரீதேவியானவள் அந்த பிராட்டியானவள் அவனுடைய திருநாபரிலே நித்தியவாசம் செய்கின்றாளே, ஆகையால் அவனை மாதவன் என்று கொண்டாடுகின்றார்கள். வைகுந்தனென்னு அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்றபடிக்கு அந்த ஸ்ரீவைகுண்டத்தை தனக்கே உரிய விபூதியாக நித்திய விபூதியாக உடையவன், ஆகையால் வைகுந்தன் என்று அந்த திருநாமத்தையும் சொல்லி அவனை விசேஷிக்கின்றார்கள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு அப்படி மோட்ச லோகமான வைகுந்தத்தை உடையவன் என்று தெரிவித்தோம். இப்படி சொன்ன திருநாமங்களுக்கு ஒரு கணக்கில்லை. ஏதோ மூணு நாமங்களை தானே சொன்னான் அப்படின்னா பகவானுடைய எந்த ஒரு நாமத்தை சொன்னால் ஆயிரம் திருநாமங்களை சொன்னதற்கு ஈடு என்ன? பார்வதி தேவிதானும் பரமசிவனாரிடத்தில் கேட்க ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாமவரானனே அழகே யானை முகத்தை உடையவளே என்று சொல்லி ராமநாமம் என்ற ஒரு நாமத்தை சொன்னால், ராமன் என்ற ஒரு திருநாமத்தை சொன்னால், மாமாவென்று சொன்னால் அது ஆயிரம் திருநாமங்களை சொன்ன பலனை கொடுக்கும், சொன்னதற்கு உபலட்சணம் என்று தெரிவித்தாரே. ஆகையால் இந்த மூன்று திருநாமங்களை சொன்னது எம்பெருமானுடைய எண்ணற்ற திருநாமங்களை சொன்னதுக்கு உபலட்சணம்னு பார்க்கின்றோம். திருவாய்ப்பாடியிலே இருக்கின்ற பஞ்சலட்சம் குடிப்பெண்களை எழுப்ப முடியாது. ஆனால் பத்து பேர்களை எழுப்பினது பஞ்சலட்சம் குடிப்பெண்களையும் எழுப்பினதற்கு ஈடு என்பது போல இங்கே இந்த மூன்று திருநாமங்களை சொன்னது எம்பெருமானுடைய பேர்களாயிரத்தாய் என்றபடிக்கு ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை உடைய எம்பெருமானுக்கு இந்த மூன்று திருநாமங்களை சொன்னால் அனைத்தையும் சொன்னதற்கு சமம் என்பதானது காட்டப்படுகின்றது. நாமம் பலவும் நவின்னு இப்படி மேன்மைக்கும், அதாவது அறப்பெரிவனாக இருக்கின்ற தன்மை நீர்மைக்கும், அதே சமயத்தில் சௌலபியனாக இருக்கின்ற தன்மை, இவற்றுக்கெல்லாம் உகந்ததான ஏகாந்தமான திருநாமங்களைச் சொன்னோம் என்கின்றார்கள். மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்னென்னு. ஸ்ரீமத்தை விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமையமலையாள ராமானுஜ ஜீய சுவாமி திருவடிகளே சரணம்.